Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டைக்கறி. ஸோ வந்து நம்ம இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அந்த மெத்தடில் உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஒரு முட்டையை வாஷ் பண்ணிக்கணும். எல்லா முட்டையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதுலேயெல்லாம் பாயில் பண்ண வேண்டாம். எல்லா முட்டையும் நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது வேறு தண்ணி நான் மாற்றிருக்கேன். எல்லா முட்டையும் இதில் போட்டுடலாம். முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். நான் ஒரு 10 முட்டை எடுத்திருக்கேன். நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து முந்திரி வந்து ஒரு நான் கைப்பிடி அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம முந்திரி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நம்ம அரை கப்பு தயிர் ஊற்றுறேன். இந்த அரை கப்பு நம்ம தயிர் கூட ஊற்றிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன் நைஸாக. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி இதில் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த இது மட்டும் காம்பு பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு 4 தக்காளி போடலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு பேஸ்ட் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம மெலிசாக கட் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது நம்ம போடும்போது நல்லா கொஞ்சம் உதிரு உதிராக பண்ணிடணும். எல்லா வெங்காயமுமே நல்லா உதிரு உதிராக கட் பண்ணிவிட்டு உதிரு உதிராக பண்ணிடணும். இதே மாதிரி எல்லா வெங்காயத்தையும் நம்ம பண்ணிக்கலாம். இதில் எல்லா வெங்காயம் நம்ம கை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டா தனித்தனியாக ஆகிடும்.
நம்ம பேன் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து நான் 100 கிராம் ஊற்றிருக்கேன். நம்ம ஆயில் சூடாயிடுச்சு. இந்த வெங்காயத்தை வந்து நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுக்கணும். ரொம்ப தீய வச்சிடாதீங்க. இன்னும் கொஞ்சம் அங்கங்கே இன்னும் கொஞ்சம் வந்து ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து ப்ரௌனிஷ் ஆகலை ஒரு சில சில இதுவெல்லாம். அதனால் நம்ம கொஞ்சம் நல்லா கலர் விட்டுட்டே இருங்க. கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எடுக்கிறதுக்குள்ளே இன்னும் வந்து தீஞ்சிடும். அதனால் வந்து கேஸ் ஸ்லோ பண்ணிட்டு எடுங்க. இந்த அளவுக்கு போகணுமானது தான். நல்லா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம பொரிச்சு வச்ச ஆயிலு அதுலேயும் மீதியாக இருக்குது, அதுலேயே வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூனு சோம்பு போடுறேன். சோம்பு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கேஸ் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சோம்ல தக்காளி, அந்த தயிர், முந்திரிலாம் வந்து அதெல்லாம் வந்து இல்லை நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலரி விட்டுட்டே இருங்க. இந்த மிக்சியில் வந்து நம்ம அந்த தண்ணி கரைச்சி ஊற்றுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது அப்படியே வந்து மட்டும் தான் ஊற்றணும், தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருங்க. இது அப்படியே கெட்டியாகிற மாதிரி இருக்கும். கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், தனியா பொடி 1 ஸ்பூனு, வெறும் சில்லி பவுட்ரு 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் உப்பு. நல்லா இதுலேயே வந்து கலரி விட்டுருங்க. இதுலேயே வந்து கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். க்ளோஸ்லாம் பண்ண வேண்டாம், ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ஆயிலெலாம் திரண்டு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. நல்லா கலரிடுங்க. இது வந்து நம்ம வெங்காயம் வந்து பொரிச்சோம்ல, அதை வந்து நான் நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேன். அது இதில் வந்து போட்டுடலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் போதுமானது.
நல்லா கொஞ்சம் கலருங்க. கேஸ் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இது அப்படியே நம்ம கலரிட்டு எண்ணெய் திரண்டு வரணும். நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து திரண்டு வரணும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு போதுமானது. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து முட்டை போட்டுக்கலாம். முட்டை போட்டு கொஞ்சமாக கலரிடுங்க. லைட்டாக கலரிட்டு கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா ஆயிலெலாம் திரண்டு வந்துச்சு. மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. Egg curry ready. Restaurant சைடில் egg curry ரெடி. என்னோடய மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். Egg curry ரெடி ஆகிடுச்சு. என்னோடய மெத்தடில் நான் எப்படி ட்ரை பண்ணுமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.